தமிழர்களுடைய அடையாளமாக பார்க்கப்படுகின்ற துக்க நாளாக பார்க்கப்படுகின்ற அல்லது நினைவு நாளாக பார்க்கின்ற அந்த ஒரு நாள் தமிழர்கள் அவர்களுடைய சிந்தனை அது சார்ந்த அடையாளங்களை அழிக்க வேண்டும். அதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை அனைத்தையும் அவர்கள் செய்வார்கள். அவர்களுக்கென்று ஒரு நாள் இருக்கக்கூடாது, அவர்களுக்கென்று ஒரு சிந்தனை, தனி சிந்தனை இருக்கக்கூடாது, தனித்துவம் எதிலுமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக திட்டமிட்டு செய்யக்கூடியது தான்.
இதுலேயுமே வந்து முதல்ல இருக்கிறது விஷாலாக தான் இருக்காரு. இதுக்கு முன்னாடி போன வாரத்தில் seeman அவர்களை பற்றி விஷாலும் பேசியிருந்தார்.
seeman ஐ ஏதோ தமிழ் பூர்வீகம் இல்லாதவர்களுக்கு எதிரி அப்படின்றது போல சித்தரிப்பதற்கு ஒரு வேலை நடக்குது.
ம்.
சரியா? இங்கே செஸ்ஸில் விளையாடுறாரு, ஜெயிக்கிறாரு குகேஷா, அந்த இளைஞர் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. குகேஷ் அந்த இளைஞர் ஜெயித்தார், அதற்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன்னு சொல்ல வேண்டியது தானே. மாறாக என்ன சொல்கிறாரு சந்திரபாபு நாயுடு? நம்ம பையன், நம்ம பையன் என்ன அர்த்தம்? இந்தியன் என்று பாராட்டுகிறாயா?
ம்.
இல்லையே. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்களே, அதுக்கெல்லாம் நீ நம்ம பையன் பாராட்டலையே, இதுக்கு மட்டும் ஏன் பாராட்டுற?
ம்.
ஏனென்றால் அவர் தெலுங்கை பூர்வீகமாக கொண்டிருக்கிறார் அப்படின்ற உணர்வு உனக்கு இருக்கிறது. நான் தப்புன்னு சொல்ல. அதே உணர்வு seeman உக்கு இருந்தால் உனக்கு ஏன் வலிக்குது? அப்போ இங்கே உணர்வு என்பது நமக்கு இருந்தால் அது பிரிவினைவாதம், மற்றவர்களுக்கு இருந்தால் அது சரி அப்படின்னு நியாயமாக நீங்கள் கொண்டு போவீங்களா?
ம்.
சந்திரபாபு நாயுடுவோட கட்சி பேர் என்ன?
தெலுங்கு தேச கட்சி.
தெலுங்கு தேசம். அப்போ அங்கே தெலுங்கு தேசம், தெலுங்கு மக்கள் அப்படின்றதை கடந்து அவர் ஒன்றை பேசிவிட முடியுமாங்க?
ம்.
எல்லாருக்குமான ஸ்டேட் தானே அது. நீ தெலுங்கு தேச கட்சின்னு வைக்கலாம், நாங்கள் தமிழ் தேசியம் என்று பேசினால் தவறா அப்படின்னு seeman கேட்கறதுல என்ன தவறு?